நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியையும் பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. எவ்வளவு அருமையான வார்த்தை. இரண்டு காரியத்தை நாம் செய்வது போல கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தாவீது செய்வதை ஆண்டவர் அப்ரிசியேட் பண்றாரு, அதை வரவேற்கிறாரு, அதை ஏற்றுக்கொள்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்கிறார்? பரிசுத்த பர்வதத்திலே தேவனுடைய சமூகத்துல வந்து நீங்க செலுத்துகிற எல்லா காணிக்கைகளையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறாராம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க, நீங்க போடுகிற காணிக்கையினால தான் தேவன் வாழ போகிறவர் கிடையாது. நீங்க போடுகிற காணிக்கையினால தான் அவர் ஏதோ வீட்டை கட்டுறாரோ ஆலயத்தை கட்டுறாரோ அப்படி கிடையாது. நீங்க போடுற காணிக்கையினால தான் அவரால் எல்லா ஊழியமும் செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த காணிக்கை போடுவது தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும்படியாக ஆலயத்திலே காணிக்கை போடுகிறோம். இந்த ஆலயத்திலே காணிக்கை போடுவது சில பேர் பலவிதமான காரியங்களை சொல்லுவாங்க. தசம பாகம் போடணும்னு புதிய ஏற்பாட்டுல சொல்லியிருக்குதா? பழைய ஏற்பாட்டு உபதேசத்தை ஏன் நீங்க இங்க கொண்டு வாரீங்க? காணிக்கை போடணும்னு புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறதா? நான் கேட்கிறேன், எந்த காரியம் தேவன் உங்களிடத்துல உணர்த்துகிறாரோ அந்த காரியத்தை செய்வதற்கு நமக்கு ஆதாரம் தேவை. ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் சரி புதிய ஏற்பாட்டு காலத்திலும் சரி காணிக்கைகளை கர்த்தரிடத்திலே கொண்டு வருவது முழுக்க முழுக்க அது நம்மளுடைய மன திருப்திக்காக, தேவன் எனக்கு செய்த நன்மைக்காக அவருக்கு நான் ஒரு அன்பை செலுத்தும் வண்ணமாக இடுவதுதான் காணிக்கை. காணிக்கையை கர்த்த ஐ பண்டகசாலைக்கு கொண்டு வாருங்கள் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய தசம பாகம் முழுவதும் பத்தில் ஒன்றாக இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நீ முழுவதுமாக தேவனுக்கென்று கொடுக்க வேண்டும், மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு கிறிஸ்துவே ஒரு காணிக்கை பெட்டி பக்கத்துல போய் உட்கார்ந்திருக்கிறாரு. காணிக்கையை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுகிற ஆண்டவர், காணிக்கையை வெறுக்கிற ஆண்டவர் ஒரு காணிக்கை பெட்டிக்கு பக்கத்துல இருந்து கொண்டு யார் அதிகமாக போட்டா யார் குறைவாக போட்டா என்று பாப்பாரா? பார்த்தாரே, ஏழை விதவையிட்ட இரண்டு காசு பெரியதென்று அவர் அதை மெச்சி கொண்டாரே. காரணம், காணிக்கை வைத்து அவருக்கு பிரயோஜனம் இல்லை. காணிக்கை இடுவதனால் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நீங்கள் ஆலயத்துக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
ஒரு பத்து ரூபாவை நான் பார்த்துருக்கேன் நிறைய பேரை. தயவு செய்து தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, நான் காணிக்கை பிரியன் அல்ல, ஆனால் உங்கள் ஆசீர்வாதத்துக்கு நான் பிரியமாக இருக்கிறேன். ஒரு சில பேர் பர்ஸில் நிறைய பணம் இருக்கும், ஆனால் அதில் ஒரு பத்து ரூபாவை மட்டும் எடுத்து மேல் பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க. ஏன்னா காணிக்கை போடுற நேரத்தில் பெரிய நோட்டு எதுவும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி முன்னாடியே எடுத்து வச்சுக்குவாங்க. ஒரு நேரம் ஒரு சின்ன தம்பி சர்ச்சில் அவங்க அப்பா கூட ஆலயத்துக்கு ஆராதனைக்கு போயிருந்தான். அவங்க அப்பா காணிக்கை நேரம் வந்துச்சு. அவங்க அப்பா என்ன பண்ணார் அப்படின்னா, பேக்கெட்டில் நிறைய பணம் வச்சுருந்தார். இந்த பணத்தை அவர் வச்சிருக்கும் போது காணிக்கை நேரம் வந்த உடனே பேக்கெட்டில் கையை விட்டு அவர் பேண்ட் பேக்கெட்டில் தேடுறார், பணத்தை தேடுறார், பணத்தை தேடுறார், பணத்தை தேடுறார். இந்த தம்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்பா காணிக்கை கொடுங்கப்பா, நான் காணிக்கை போடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவங்க அப்பா என்ன பண்ணாரு, கையை உள்ள விட்டு தேடு தேடு தேடுன்னு தேடுறாரு. அவன் அவர் அவன்கிட்ட கேட்குறான், அப்பா என்னப்பா இவ்வளோ நேரம் தேடுறீங்க? காணிக்கைக்கு காசு தேடுறான்ப்பா, கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னான். அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன உடனே இவனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, கையில காசு கிடைக்கல. உடனே வேகமா ச்சே அப்படின்னு சொல்லி கையை வெளியே எடுக்கும்போது பொத்துன்னு சொல்லி நிறைய பணங்கள் பேக்கெட் பேக்கெட்லேருந்து கீழே விழுந்துருச்சு. உடனே இந்த புள்ள என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இருக்கிறதே பெரிய நோட்டு ஐநூறுரூவா நோட்டு எடுத்துட்டு போய், அப்பா இந்த இருக்கு பாருங்கப்பா காசு காணிக்க. டேய் இவ்வளவு காணிக்க சர்ச்சுக்கு போடக்கூடாதுடா, நான் அதனால தான்டா அஞ்சு ரூபா காயின் இருக்குதா ரெண்டு ரூபா காயின் இருக்குதான்னு தேடிட்டு இருக்கிறேன்டா அப்படின்னு தகப்பனார் சொன்னாராம். இந்த பிள்ளை சொன்னிச்சான், நீங்க அப்பா ஆண்டவருக்கு ஆண்டவர் செஞ்ச நன்மைக்காக ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா போடணும்னு இவ்வளவு நேரம் தேடி இருக்கீங்க, இவ்வளவு காசை கையில வச்சுக்கிட்டு. ஆனா கர்த்தர் நீங்க தேடாதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்காரே, நீங்க கேட்காதெல்லாம் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த தகப்பனாருக்கு உரைத்தது, மூளையில உரைச்சி, ஐயோ நம்ம தவறு செய்கிறோம் என்று சொல்லி மனப்பூர்வமாய் பணத்தை எடுத்து நீ ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துன்னு சொன்னாரு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தனியா காணிக்கை கொடுத்து பழக்கிறோமா? நான் என் பிள்ளைக்கு தனியா காணிக்கை கொடுத்து பழக்கும் போதுதான் நான் கர்த்தருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகும். இல்லைன்னா அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகாது. சில பேர் என் பிள்ளை காணிக்கை போடுவான் அப்படின்னு அவங்க கம்முன்னு இருப்பாங்க. இல்லை, நீங்களும் உங்கள் காணிக்கைகளை தசம பாகத்தை தேவனிடத்துல கொடுங்கள். ரெண்டாவது, துதிப்பலிகளை நல்லா செலுத்துங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போகிற நீங்க நல்லா வாயை திறந்து கர்த்தரை ஆராதிங்க, மனப்பூர்வமா ஆராதிங்க, முழு பலத்தோடு, ஆமென், முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு தேவனை நல்லா துதிங்க. பாஸ்டர் சொல்லணும், கையை தட்டுன்னு சொல்லணும், கையை தூக்கணும்னு சொல்லணும், சத்தமா சொ ஆராதனை சொல்லணும். அப்படி இல்லவே இல்லை. கர்த்தருக்கும் உங்களுக்கும் உரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், பலப்படுத்த வேண்டும், ஆரோக்கியப்படுத்த வேண்டுமே. ஆனால் உங்கள் வாயினை திறந்து கர்த்தரை துதிக்கும் பொழுது உங்களுடைய துதியிலே அவர் பிரியப்படுகிறவர், உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். இந்த சன் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாக. God bless you.